நான் தனியாள் இல்லை. எங்களுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. வேறு வேறு ஊர்கள், வேறு வேறு வேலைகள், வேறு வேறு ஆசைகள், வேறு வேறு கனவுகள், வெற்றிகள். எங்களுக்குள் நிறைய வேற்றுமைகள் இருந்தாலும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அதுதான் எங்களை எல்லாம் இணைக்கிற மையம். சிந்திக்க கற்றுக் கொடுத்து, கனவை விதைத்து, கனவை கைகொள்ள பழக்கி, பசும் நினைவாய் மனதில் தங்கி மகிழ்வை தரும் எங்கள் அரசு பள்ளி. ஆம், நாங்கள் எல்லோரும் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள். எங்களை வாழ்நாள் முழுவதும் நினைவுகளின் வழி இணைக்கும் தாய்மடி, நம் வாழ்விற்கு வழிகாட்டிய ஆசான். நம் வாழ்வின் வசந்தம் தொடங்கிய பள்ளிகள் இன்று நம் பார்வைக்காக காத்திருக்கின்றன. நம் குழந்தைகள், நம் தம்பிகள், தங்கைகள் வாழ்வில் வசந்தம் வீசும் இடம் நம் பள்ளிகள்தான். ஊருக்கும் சமூகத்திற்கும் நன்றி சொல்ல பள்ளிக்குச் செல்வதே ஒரே வழி, அன்பு பெருவழி. அடுத்த தலைமுறையின் எதிர்காலத்தை உறுதி செய்ய நமது அரசு பள்ளிகளுக்கு திரும்பச் செல்வோம். நம் பள்ளி நம் பெருமை. உறக்கச் சொல்வோம், நம் பள்ளி நம் பெருமை.